ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா T N E A twenty twenty ஃபோருக்கான rank list வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கோட Rank list வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அது எங்கே ரிலீஸ் ஆகுது, எப்படி எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்றது நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ முழுமைக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து T N E A online dot O R G அப்படின்ற வெப்சைட் வந்துட்டு இப்போது நான் கரண்ட்லியாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் ஆகலை. ஸோ அதாவது ஒர்க் போயிட்டுருக்கு, சரிங்களா. ஸோ ரேங்க் லிஸ்ட்லாம் வந்துட்டு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா. டுமாரோ மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டென் ஓ கிளாக் வந்துட்டு Rank list வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வந்துட்டு ரிலீஸ் பண்ணுவார். ஆர்எல்ஸ் அங்கே டிஓடிடியிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராவது ரிலீஸ் பண்ணுவாங்க, சரிங்களா. இது வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா T N E A online dot O R G வெப்சைட்டில் லாகின் பண்ணி உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு உள்ளே போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பயோடேட்டாஸ்லாம் அங்கே இருக்கும் இல்லையா. நீங்கள் யார், உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய கட் ஆஃப் என்ன, உங்கள் community, general rank, random number அது எல்லாமே வந்து காமிக்கும். அண்ட் கம்யூனிட்டி ரேங்க் இது ரெண்டுமே கூட சேர்த்து காமிக்கும், சரிங்களா. இதை வந்து பார்த்துக்கோங்க. அண்டு முன்னாடி ஜென்ரலாகவுமே வந்து காமிக்கும். ப்ளூ கலரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாமே இருக்கும் இல்லையா, ஸ்போர்ட்ஸ் பேஸ் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் காமிக்கிற இடத்துல Rank list அப்படின்றதும் வந்துட்டு உங்களுக்கு காமிக்கும். அண்ட் நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு T N E A ஷெடியூல்ஸும் வந்து கொடுத்துருவாங்க. So tentative schedule for twenty twenty four academic வந்து சொல்லிடுவாங்க. ஸோ கவுன்சிலிங் ஷெடியூல் வந்துடும். ஸோ அதை பற்றின வீடியோஸ் எல்லாம் நம்ம நாளைக்கு பேசுவோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ Rank list வந்துருச்சு, நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா டிஓடி அதோடைய கட் ஆஃப் இது இருக்குது, சரிங்களா. Cut off dot T N E A online dot O R G அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா போகலாம். ஸோ அதை கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா I am not robot அப்படின்றத ப்ரொசீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை ப்ரொசீட் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் லாஸ்ட் இயர் வந்து க இது இருக்கு இல்லையா, செலக்டட் இயர் என்னவோ அந்த செலக்டட் இயர் கட் ஆஃபுக்கு பதில் இங்கே ரேங்க்குன்னு சொல்லி மாற்றிக்கோங்க. இத்தனை நாளாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தது கட் ஆஃப் வச்சு பார்த்துட்டு இருந்தீங்க, ஏன்னா உங்கள் கட் ஆஃப் மட்டும் தான் உங்கள் கையில் இருந்துச்சு. இப்போது ரேங்கை வச்சு பாருங்கள். ரேங்கை வச்சு பார்த்துட்டு கெட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாக ஒரு இது வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஸோ எல்லா காலேஜஸுமே வந்துட்டு இதில் வந்து காமிக்கும், உங்களுக்கு எல்லா காலேஜஸுமே காமிக்கும். இதில் நீங்கள் செலக்டடாக ஒரு சில பிரான்ச்சஸ் வேணும் அப்படின்னா ஒரு சில பிரான்ச்சஸ் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஎஸ்சி நான் கொடுக்குறேன், சரிங்களா. So computer science and engineering நான் கொடுக்குறேன். ஃபார் ஆல் the districts நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே எனக்கு வந்துட்டு ஷோ ஆகும். அங்கே இருக்கக்கூடிய காலேஜஸ் எல்லாமே வந்து ஷோ ஆகும். அதுவே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு சில சர்டைன் இதை மட்டும் கொடுக்குறேன். இப்போது சிஎஸ்சி அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு, ஈரோட்டில் மட்டும் நான் சர்ச் பண்ணுறேன் மீன்ஸ் ஈரோட்டில் இருக்கக்கூடிய காலேஜஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டீன் காலேஜஸ் நமக்கு வந்து இங்கே வந்து காமிக்குது. ஸோ ஐஸ்வர்யா, ஆல்மில், பில்டர்ஸ், Bannari Amman, Erode Sengunthar, government institute. So ஒவ்வொன்றுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு இது வந்து கொடுத்துருக்காங்க. Rank Nandha engineering college, Kongu engineering college, Vellalar இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி இதெல்லாம் கம்யூனிட்டிஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கேட்டகரி யார் வேணாலும் இது பண்ணலாம். நீங்கள் பிசி என்னவோ அந்த பி அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் பிசி அப்படின்னா பிசியோட இதை பார்த்துக்கோங்க. ஆர்எல்ஸ் பிசிஎம் மீன்ஸ் பிசிஎம் பாருங்கள். அண்ட் எம்பிசி மீன்ஸ் எம்பிசி வந்து நீங்கள் வந்து பார்த்து இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்துட்டு சாய்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்துக்கும் ரேங்கையுமே கூட யூஸ் பண்ணலாம். சரிங்களா? மோஸ்ட் ப்ராபப்ளி ரேங்க் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கட் ஆஃப் அப்படின்றத காட்டிலும் ரேங்க் அப்படின்றத கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். ரேங்க் வந்துட்டு நாளைக்கு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் whether it maybe increase ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதா அப்படின்றத நம்ம அதுக்கப்புறமேட்டு பேசுவோம். கண்டிப்பாக Rank list ரிலீஸ் ஆகும்போது நம்ம ஒரு லைவ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். சப்போஸ் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிறேன் என்ன அப்படின்றத. ஸோ அந்த ப்ரொசீஜர்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்துட்டு இது பண்ணணும். ஸோ உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் தேவையோ அந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் வந்துட்டு இங்கே கொடுத்துட்டு, சப்போஸ் உங்களுக்கு காலேஜ் கோடு தெரிஞ்சிருக்கு மீன்ஸ் இப்போது ஒன் ஃபோர் அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்ஐடி கேம்பஸ். ஸோ எம்ஐடி கேம்பஸில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் எல்லா பிரான்ச்சஸுமே இதில் வந்து ஷோ ஆகும். சரிங்களா? இப்போது காலேஜ் தான் முக்கியம், கோர்ஸ் தான் முக்கியம், அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சது தான் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணவே வருவீங்க. ஸோ சாய்ஸ் லிஸ்ட்டும் நீங்கள் அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஸோ அந்த எம்ஐடியில் எம்ஐடியில் இருக்கக்கூடிய டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெல் பிரான்ச்சஸ் அவைலபிள். ஸோ அந்த டுவெல் பிரான்ச்சஸோட இது எல்லாமே வந்துட்டு இங்கே ஷோ ஆகும். ஸோ அது மூலிமா நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத இது பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக்ஸ் வைஸும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்த இதில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இத்தனை நாளாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தது ரேங்க் இல்லை, கட் ஆஃப் வச்சு பார்த்துருப்பீங்க. ஸோ ஒன்ஸ் இங்கே நீங்கள் ரேங்க்குன்னு போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே ரேங்க் தான் வரும். மறுபடியும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கெட் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி மறுபடியும் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஒரு ஹோம் பேஜ் போய் லோட் ஆகிட்டு வரும். லோட் ஆகிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் ஃபோன்லேயே பார்க்கலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயோட ப்ரீவியஸ், அதாவது ப்ரீவியஸ் இயரோட கட் ஆஃப் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. சப்போஸ் ஃபோர் ரவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அந்த இதை கூட நம்ம வந்து பேஸ் பண்ணி கொஞ்சம் பார்க்குறனாலும் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ கொடுத்து ஓகே கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடியது எல்லாமே வந்து ஷோ ஆகுது. இது வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு Rank list வரும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடியோவில் நான் வந்து உங்களை இது மீட் பண்ணுறேன். வீடியோவில் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share, subscribe. So all the best for your better future. Thank you.